சரி. ஆக பங்சார் அண்ணாமலை ஐயாவுடைய இந்த கவிதைகள் வரிகள், இப்போ ஒரு கவிஞன் சிறந்த கவிஞனா என்பதற்கு அவன் 100 கவிதை எழுதி சாதனை படைக்கணும்னு அவசியம் கிடையாது ஐயா. அந்த ஒத்த வரி, அந்த ஒரு வரி, இப்ப நான் முதல்ல சொன்னேன், ஆழம் மிகுந்த கவிதைகள் என்னுள் அனலாய் பறக்க வேண்டுமடின்னு அவர் கேட்கிறாருன்னா, அவருக்குள்ள இருந்த அந்த எழுச்சிமிக்க ஒரு இளைஞனை என்னால பார்க்க முடியுது, அந்த எழுச்சிமிக்க ஒரு கவிஞனை என்னால பார்க்க முடியுது. பிறகு மீண்டும் இன்னும் சில கவிதைகள் கொண்டு வந்திருக்கனான்னு தெரியல. அவரோட வேண்டுதல் இறைவன் கிட்ட அவர் கேட்கிறாரா? அவர் இறைவன்கிட்ட கேட்டிருக்க மாட்டாரு, அவர் இறை மறுப்பாளராக இருந்திருக்கின்றார் நினைக்கிறேன். இப்ப இடைப்பட்ட காலத்துல இறைவனை அணுகி கொண்டிருக்கின்றார், அப்படித்தானே ஐயா? ஒரு காலத்தில். சரி, இன்னும் ஒரு வரிய, புதுமைக்கும் பழமைக்கும் நடுவில் நிற்கும் பொது உறவு பாலம் என திகழ வேண்டும்னு விரும்பியிருக்காரு. புதுமைக்கும் பழமைக்கும் பொதுவில் நிற்கிற ஒரு பாலமா நான் இருக்கணும் அப்படின்னு விரும்பியிருக்காரு ஐயா. உங்கள் கவிதைகளில் மரபு சார்ந்த கவிதைகளும் உண்டு, உரைவீச்சுகளும் உண்டு என்பதை நான் பார்த்தேன் ஐயா. அந்த உங்களுடைய தயக்கத்திற்கு அதுதான் காரணமாகவும் இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மனோன்மணி என்றால் உரைவீச்சு பிடிக்காதுன்னு சிலர் தவறாக நினைக்கின்றார்கள். கிடையவே கிடையாது. உரைவீச்சு பிடிக்காமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா உரைவீச்சில தான் எத்தனையோ செய்திகளை நான் முழுமையான ஒரு சில செய்திகளை பார்த்திருக்கிறேன். ஆக உரைவீச்சு படி அந்த பெயரில் தான் எனக்கு கொஞ்சம் சிக்கல், அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். புதுமைக்கும் பழமைக்கும் நடுவில் நிற்கும் பொது உறவு பாலம் என திகழ வேண்டும். எதுகைக்கும் மோனைக்கும் சொற்கள் அள்ளி இறைக்கின்ற கவிஞர்கள் கூட வேண்டும்னு கேட்கிறாரு. அப்படின்னா ஐயாவுக்கு எதுகை மோனையோடு எழுதக்கூடிய அந்த கவிஞர்கள் வேண்டும் என்ற ஆவல் அன்றிலிருந்தே அதிகமாக இருந்திருக்கின்றது. பதுக்கல் இல்லாமல் வாழ வேண்டும், பதுக்கல் இல்லாமல் வாழ. இந்த ஒவ்வொரு வரிகளும் நீங்க யாருன்னு என்கிட்ட சொல்லிச்சையா. இந்த ஒவ்வொரு வரிகளும் நாங்கள் கவித்தூரல் அப்படின்னு ஒரு தொகுப்பு நூல் வெளியிட்டு இருந்தோம். ஏறக்குறைய ஒரு 27 ஆண்டுகளுக்கு பிறகு நானும் என் தோழியும் இணைந்து செய்திருந்தோம். அந்த நூல் வெளிவந்த பிறகு ஐயா ஒரு முறை அழைத்தார். அழைத்து அப்பதான் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார் என்னிடம். அம்மா, நான் பங்சார் அண்ணாமலை பேசுறேம்மா, நீங்கள் இருவரும் செய்த இந்த காரியம் மிகச்சிறந்த காரியம் அம்மா என்று சொல்லி நாட்டில் நடந்த சூழல்கள், வரலாறு, இப்படி நிறைய ஒரு ஏறக்குறைய ஒரு மணி நேரம் பேசினாரு. நிறைய செய்திகளை சொன்னாரு. இந்த நாட்டில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளையும் நடந்த நிகழ்ச்சிகளையும் சொன்னாரு. நீங்க ரெண்டு பேரும் பெண்களாக இருந்து செய்த இந்த செயலை நான் மனதார பாராட்டுகிறேன். அந்த புகழ்ச்சியில ஒரு உண்மையை நான் பார்த்தேன் ஐயா, ஒரு நேர்மையை பார்த்தேன். அன்றிலிருந்து எனக்கு பங்சார் அண்ணாமலை ஐயானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு.
ரொம்ப நேர்மையா பேசினாரு. இன்றைக்கு வரைக்கும் ஐயா அண்ணாமலை ஐயாவும் பாதாசன் ஐயாவும் செல்லும் இடமெல்லாம் எங்கள் இருவரையும் புகழ்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றீர்கள், எங்கள் செயலை புகழ்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றீர்கள். இந்த இருவரையும் நான் தொடர்ந்து அவர்கள் உரையை கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். நாங்கள் இருக்கும் வரை இதை சொல்வோம் என்று சொன்னவர்களில் பங்சார் அண்ணாமலை ஐயாவும் ஒருவர். அந்த வகையில் ஐயா, உங்களுடைய கவிதைகள் மிகச்சிறந்த ஆளுமை கொண்ட கவிதைகள் ஐயா. நீங்க சொன்னது போல அந்த காலத்துல அந்த வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு குறைவாக இருந்திருக்கலாம். இன்னும் மேலும் கற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்ததின் காரணமாக சில இடங்களில் சில தவறுகள் இருந்திருக்கலாம் ஐயா. இப்ப எங்களுடைய பிள்ளைகளுக்கு கூகுள் மீட்டை போட்டு 10 வாரம் உட்கார வச்சு படிங்கடா படிங்கடான்னு தலையில கொட்டுற மாதிரி கொட்டி சொல்லி கொடுக்கிற மாதிரியான சூழல் அன்றைக்கு உங்களுக்கு இருந்திருக்காது இல்லையா? அதன் காரணமாக கூட இந்த மாதிரி சில வாய்ப்பாடுகள் எல்லாம் பார்க்காத சூழல் இருந்திருக்கலாம். மற்றபடி நீங்கள் மிகச்சிறந்த கவிஞர் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஐயா. மிக்க நன்றி.
நல்லா இருக்கிறேங்க.